இந்த தமிழ் தேசத்துல தமிழ் தேசியம் வளரணுன்றது எல்லாருடைய நோக்கமாக இருந்தாலும் அதை தடுக்கிறதுக்கு பெரியார் பேரன்னு சொல்லி சில பேர் வர்றாங்க. அவங்க என்ன நோக்கத்துக்கு வர்றாங்களோ அந்த நோக்கத்தை நாங்க வீழ்த்துவோம். தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்போம். நாம் தமிழர் இந்த மண்ணில் கால் ஊன்றதுக்கு எல்லா வகையிலும் இரவு பகலா உழைப்போம்.
அண்ணன் சீமான் அவர்களின் இந்த கொள்கை நம்மகிட்ட அண்ணன் பிடிச்சதே அவர் இந்த உறுதியா நிற்கிறது தான். நாங்கெல்லாம் வந்து சாதாரணமா சிந்திச்ச ஒரு விஷயத்தை அவர் மேடைகள் தோறும் முழங்கியவர். நீ எந்த நாட்டின் அதிபராக இரு, நீ எவனாவும் இருந்துட்டு போ, எங்களை தொட்ட அவனை தூக்குவோம்னு சொன்னா பாத்தீங்களா? அதுக்காக தான் நிச்சயமா முன்னாடி நிற்கிறோம். கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்படும் போது எப்படி கர்நாடகாவில் இருக்கிற அரசு அந்த மக்கள் மீது வழக்கு தொடுக்காதோ, கன்னடர்கள் மீது வழக்கு தொடுக்காதோ, அப்படியாப்பட்ட ஒரு அரசு எங்களுக்கு தேவை. அப்பதான் என்னால் அந்த உரிமைகளை பெற முடியும் இந்த நிலத்துல. அந்த அரசு அண்ணன் சீமான் நிறுவுவார். அந்த அரசுக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் பிறந்த இந்த நன்னாளில் அவரை அரியணையில் ஏற்றுவோம், அவரை அதிகாரத்திற்கு கொண்டு வருவோம், தமிழ் தேசியம் பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்பதற்காக உறுதியேற்போம் என்று சொல்லி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன்.
அதிகாரம் வலிமையானது, அரசியல் அதிகாரம் மிக மிக வலிமையானது. அந்த அதிகாரம் எங்களுக்கானதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 60 வருஷமா அது திராவிடர்கள் கையில் இருக்கு. தமிழர்கள் ஒரு பலன் அடைச்சது மாதிரி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் 60 வருஷத்துல திராவிடர்களை முன்னேற்றியாச்சு, தமிழர்களை முன்னேற்றலை. தமிழ் தேசியம், அதாவது நாம் தமிழர் கட்சி வருது. அது இன்னும் ஒரு அடுத்த தேர்தலில் இருந்து வெற்றி பெற்றா தமிழர்களும் திராவிடர்களுக்கு இணையாக வாழ்வாங்க. அதுக்காக திராவிடர்களை வீழ்த்திடுவோம் அப்படின்லாம் கிடையாது. தமிழர்களும் இப்படி திராவிடர்கள் எந்த அளவுக்கு வசதி வாய்ப்போட வாழ்றாங்களோ அந்த அளவுக்கு தமிழர்களும் வாழ்வாங்க. ஏன்னா நீங்க ஒரு பள்ளர் தெருக்களையோ ஒரு பறையர் தெருக்களையோ நாடார் கோனார் நான் அகமுடையார் தெருக்களோட போய் பார்த்துட்டேன், அவங்க இன்னும் வறுமையில தான் வாழ்றாங்க. என் பார்வையில ஒட்டுமொத்த தமிழர்களும் அது எந்த ஜாதியா இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்க வந்து ஒரு வறுமையில தான் வாழ்றாங்க. அப்ப திராவிடர்கள் அளவுக்கு தமிழர்களும் உயர்ந்து சிறந்து வாழணும்னா அது தமிழ் தேசியத்தால முடியும். அது சீமான் அண்ணனால தான் முடியும், அது நாம் தமிழர் கட்சியினால தான் முடியும். இப்ப நீங்க திராவிடர் ஆட்சியில தனியார் பள்ளியிடங்கள் சிறந்ததாகவும் அரசு பள்ளிகள் மட்டமானதாகவும் இருக்கு. இது தமிழ் தேசியம். நாம் தமிழர் கட்சியில் ஆட்சி வரும்போது தமிழ் அதாவது அரசு பள்ளிகள் உயர்ந்ததாகவும் தனியார் பள்ளிகள் தாழ்ந்ததாகவும் இருக்கும். அப்ப இயற்கையாவே எல்லாரும் அரசாங்க பள்ளியிடத்தை நோக்கி, அரசாங்க மருத்துவமனையை நோக்கி போவாங்க. மீண்டும் சொல்றேன், அரசு அதிகாரம் வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதானது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ரொம்ப நன்றினே. மூணு பேரும் ரொம்ப சிறப்பாக உங்க கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. மிக்க நன்றி.